இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
sundari serial நடிகை ஸ்ரீ கோபிகாவுக்கு தற்பொழுது திருமணம் முடிஞ்சிருக்கு. குறித்த புகைப்படங்கள் இப்போ இணையதளத்துல வைரல் ஆகிட்டு வருது. பிரபல தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிற சுந்தரி சீரியல்ல அனு அப்படின்ற கதாபாத்திரத்துல நடிச்சதன் மூலமா தமிழக மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றாங்க. sundari serial முடிவுக்கு வந்த அப்புறம் பல சீரியல்கள்ல நடிக்கிறதுக்கான வாய்ப்பை ஸ்ரீ கோபிகா பெற்றிருந்தாங்க. இதை தொடர்ந்து அன்பே வா சீரியல்ல நடிச்சு மக்கள் மத்தியில மேலும் பிரபலம் அடைஞ்சிருந்தாங்க. இந்த நிலையில தற்பொழுது ஸ்ரீ கோபிகாவுக்கு ரொம்பவே எளிமையான முறையில திருமணம் நடந்திருக்கு. அது காதல் திருமணம் கிடையாது, பெற்றோர் ஏற்பாடு செஞ்ச திருமணம்னு ஸ்ரீ கோபிகா சொல்லி தன்னோட சமூக வலைதள பக்கத்துல திருமண புகைப்படங்களை பகிர்ந்திருக்காங்க. வருண் தேவ் அப்படின்றவர் தான் ஸ்ரீ கோபிகாவை கரம் பிடிச்சிருக்காங்க. கோவில்ல எளிமையா நடந்து முடிஞ்ச திருமண புகைப்படங்கள் தற்பொழுது இணையதளத்துல வைரல் ஆகி வர்றது மட்டும் இல்லாம வாழ்த்துக்களையும் குவிஞ்சிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.